வந்து பார்த்திங்கன்னா அந்தியூர், அந்தியூர்லேருந்து ஆலாம்பாளையம், ஆலாம்பாளையத்துலேருந்து பார்த்திங்கன்னா மோத்தங்கல் புதூர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று பார்க்குறக்காக வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம 5 ஏக்கர் தோட்டம் வந்து பார்க்குறக்காக வந்திருக்கிறோம். வாங்க, இந்த தோட்டத்தில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா ஆத்தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அரை யூனிட் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா 20 அடி தடம். கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரிப் போட்டிருக்காங்க. கம்ப்ளீட் A to Z தோட்டம் ஃபுல்லாகவே செல்ஃபோன்லேயே ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி ஆன் பண்ணிக்கிற மாதிரி வந்து சிஸ்டமேட்டிக் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த செல்ஃபோனில் தான் காட்டிடுங்க.
தோட்டத்தோடைய கடைசி எண்டு வரைக்கும் போயிட்டுருக்கோம். இந்த கம்பி வேலியிலிருந்து உள்ளுக்குள்ளே இந்த பக்கம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, இந்த குச்சிக்காடு, கம்பி வேலி பெனிசிங் போட்டிருக்கு இல்லைங்களா, அதோட இந்த குச்சிக்காடு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே அரை யூனிட்டு ஆத்தண்ணி பார்த்திங்கன்னா இது செல்ஃபோன்லேயே ஆக்டிவேஷன் பண்ணிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
இந்த பக்கம் காட்டிடுங்க. ஃபென்சிங்கோடு இருக்குன்னு சொல்லிடுங்க.
இருந்த இடத்துலையே தண்ணி வந்துட்டுருக்கு. எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். இது ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 55 ரூபா சொல்கிறாங்க ரேட்டு, 55 லட்சம். எல்லாம் ட்ரிப் போட்டு பக்காவாக நீட்டாக ரெடி பண்ணியிருக்குது. இபி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. வாங்க அப்படியே மெயின் ரோடு போய் பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோன்லேயே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி ஆன் பண்ணிக்கிற மாதிரி சிஸ்டமேட்டிக். இது எல்லாமே அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு எத்தனை மணிக்கு வேணாலும் ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க இந்த தோட்டம் SKP PROMOTER மூலிமா வாங்கி சிறப்பாக விவசாயம் செய்து சிறப்பாக வாழலாம். நன்றி, வணக்கம்.